நான் வந்து இப்போ இத்தனை இத்தனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி தான் நான் இதை பேசிட்டு இருக்கிறேன். இந்த ஆட்சி அமைந்த பிறகு என்ன திட்டங்களை கொண்டாந்துருக்கிறாங்க? இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கின்ற பொழுது மக்களை கடனாளி ஆக்கி விட்டார்கள் என்று குறிப்பிட்டார்கள். இதே முதலமைச்சர் குறிப்பிட்டாங்க, அமைச்சர்லாம் குறிப்பிட்டாங்க. இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த முப்பத்தி மூணு மாத காலத்துல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள்? உங்களுக்கு அத்தனை பேருக்கும் பத்திரிகை ஊடகங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றிருக்கிறாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் அந்த குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி மடிக்கணி கொடுத்தோம். சும்மா ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கொடுத்தோம். அதுக்கு மட்டும் சுமார் ஏழாயிரம் கோடி கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் உடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறாங்க. அதை விட உயர்த்தி வழங்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை இப்போ ரத்து பண்ணிட்டாங்க. அம்மா மெடிக்கல் இன்னைக்கு ரத்து பண்ணிட்டாங்க. அதோட ரெண்டாயிரத்தி பதினாறுல விவசாயிகள் கடன் தள்ளுபடி சொன்னாங்க. அம்மா தள்ளுபடி செஞ்சாங்க. அதே மாதிரி நிறைய கல்லூரிகளை திறந்தோம், நிறைய பாலங்களை கட்டி கொடுத்தோம். இந்தியாவிலேயே தார் சாலை அதிக நீளமுள்ள மாநிலம் என்ற பெருமையை பெறுகின்ற அளவிற்கு அதிகமான தார் சாலை அமைத்து கொடுத்தோம். அடிப்படை வசதி நிறைய தடுப்பணைகளை கட்டணும். நஞ்சை புகழூர் தடுப்பணை, ஆதனூர் குமாரமங்கலத்தில் தடுப்பணை, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், நூறு ஏரி வறண்ட ஏரிகளுக்கு நூறு நீர் நிரப்புகின்ற திட்டம் சேலம் மாவட்டத்தில், குடிமராமத்து திட்டத்தில் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடி. இப்படி பல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம். ஒரு திட்டமாவது இந்த ஆட்சி வந்து நிறைவேற்றிருக்காங்களா? ஒரு பெரிய திட்டமாக நிறைவேற்றிருக்காங்களா? அது மட்டும் இல்ல, மெட்ரோ ரயில் திட்டம் சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு மாண்புமிகு அம்மாவோட அரசு இருக்கட்டும், அம்மா அரசு இருக்கட்டும், நான் முதலமைச்சர் இருக்கட்டும், மத்திய உள்துறை அமைச்சர் அழைத்து வந்து அடிக்கல் நாட்டணும். இது வரைக்கும் இந்தியாவிலேயே ஒரே காலகட்டத்தில் ஒரு திட்டத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு அடிக்கல் நாட்டி சரித்திரம் கிடையாது. அந்த வரலாற்றையும் அதிமுக அரசு தான் படைச்சது. அதனுடைய பணி என்னன்னு கேட்டேன். நேற்று தினம் பேசுகின்ற பொழுது மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆரம்பிக்கப்பட்ட பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்திருக்குது. அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு என்னென்ன எவ்வளவு தூரம் இன்றைக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைச்சிருக்கிறீங்க, அதற்கு செலவழித்த தொகை எவ்வளவு, மத்திய அரசிலிருந்து எவ்வளவு தொகை வந்தது என்ற விவரங்கள்லாம் பதில் உரை தெரிவிக்கணும்னு சொன்னேன். அதையும் தெரிவிக்கல.
அதை பத்தி கேட்கும்போது
போதுமான நிதி கொடுப்பதில்ல.
அதுதான் நான் கே
போன்றாரு.
அதுக்கு தாங்க நான் விளக்கம் கேட்கறேன். விளக்கம் சொன்னா தானே ஆகும். ஆக எழுபது சதவீதம் மாநில அரசு கடனை பெறும், மீதி முப்பது சதவீதம் மாநில அரசு மத்திய அரசு பகிர்ந்த அடிப்படையில் கொடுப்பாங்க. அந்த விளக்கத்தை கொடுக்கலையே. நீங்க அறுபத்தி மூணாயிரம் கோடினா அதுல எவ்வளவு கடன் வாங்கி இருக்குது, எவ்வளவு மாநில அரசு போட்டுருக்குது, நீ எவ்வளவு வரும் சொன்னா தானே நாம மீறி அதை பேச முடியும். எதுவுமே பத்தாம் இருந்தா எப்படி மக்களுக்கு தெரியும்? ஒரு அரசாங்கம் என்பது ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் மாறி. இன்றைக்கு எதிர்கட்சி எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்பட முடியும். ஆக இன்றைக்கு மக்கள் ஆளுங்கட்சியை நம்பித்தான் இருக்கின்றார்கள். ஆக எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனையை சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை. அதற்குரிய பதில் கிடைக்கணும்ல, பதிலே இல்லையே.
சார், இப்ப இந்த நீட்
ஆமா, நாங்க சொல்லி தான் இருக்கிறோம். அதுக்கு கவர்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறீங்க? எது கவர்மெண்ட் இருக்கிறீங்க? யார்கிட்ட கவர்மெண்ட் கொடுத்தது? உங்களுக்கு தானே கவர்மெண்ட் கொடுத்தாங்க, நீங்க தானே அதை செய்யணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு காலம் தீர்க்க முடியாத பிரச்சனையை மாண்பு நீதி புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற போது சட்ட போராட்டம் நடத்தினாங்க. உச்சநீதிமன்றத்தில் சரியான தீர்ப்பை நாங்கள் பெற்றோம். தீர்ப்பு பெற்ற பிறகு அதை நடைமுறைப்படுத்த காலதாமதம் ஆச்சு மத்திய அரசாங்கம். கூட்டணியில் இருந்தாலும் எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாடாளுமன்றத்தை ஒத்திவைத்த வரலாறு படைத்த கட்சி அதிமுக கட்சி. நீங்க ஏதாவது ஒன்னதா செஞ்சீங்களா? உங்களுக்கு நிதி வழியில உடனே எங்க கேட்கணும்? கேட்கிற இடத்துல கேட்டால் நிதி வரும். எங்கிட்டே நாடாளுமன்றம் இல்லையே, ஒருத்தர் இருந்தார், அவரும் போயிட்டாரு. ஆக கேட்க வேண்டிய இடத்துல கேட்டால் தானே நிதி கிடைக்கும். உங்களுக்கு எத்தனை இருக்காங்க? கிட்டத்தட்ட முப்பத்தொன்பதுல முப்பத்தெட்டு பேர் இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி நாற்பது. நீங்க நாடாளுமன்றத்தில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணி வேற வச்சுட்டீங்க, கூட்டணி கட்சிகளாம் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல. ஏன் கேட்க மறுக்கிறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் எப்படி போராடணும்? போராடுங்கிறது தானே விடிவு காலம் பிறந்தது. அதே போல நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு, நமக்கு கிடைக்க வேண்டிய மத்திய அரசு வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி பெறுவதற்கு நாடாளுமன்றத்தில் நீங்க என்ன குரல் கொடுத்தீங்க? எத்தனை முறை நாடாளுமன்றம் தள்ளி வச்சீங்க? எதுவுமே செய்யலையே, சும்மா வாயிலாக தானே பேசுறீங்க. அப்புறம் நேற்று ஒரே நிமிஷம், நேற்று தினம் இன்றைக்கு காலையில் ஒரு பத்திரிகையில் பார்த்தோம், திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்னாச்சு அப்படி தினமலர்ல ஒரு பத்திரிகை போட்டுருக்காங்க. அப்படி தோல் மேலே கையை போட்டு போற மாதிரி. ஏங்க உங்களுக்கு பத்திரிகை வைக்கிறதுக்கு நாங்கள் தான் கிடைச்சுமா? நல்லா சிந்திச்சு பாருங்க. தயவு செய்து அன்புறுந்து பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு தர்ம நீதியாக பத்திரிகை வெளியிட வேண்டும். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அந்த கட்சியை துவக்கிறதே திமுக ஒரு தீய சக்தி இருந்து அந்த கட்சியை துவக்கிருக்கிறோம். அதிலிருந்து எங்களுக்கு எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான், மற்ற எந்த கட்சியும் கிடையாது. அந்த அடிப்படையில் நாங்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்களை கொச்சப்படுத்தி தரம் தாழ்த்தி பத்திரிகை வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு திமுக எப்படி முரசொலியோ அது மாதிரி பாரதிய ஜனதாவுக்கு தினமலர் ஒரு முரசொலி மாதிரி காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தயவு செய்து எண்ணி பார்த்து போட வேண்டும். நடுநிலையோடு நீங்கள் பத்திரிகைகளை வெளியிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
தேர்தல் தேர்தல் பத்திரங்களை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. இது அதிமுக எப்படி பாக்குது?
எங்களுக்கு அந்த மாதிரி படமே வரலையே, வந்தா தானே எங்களுக்கு தெரியும்.
தேசிய அளவுல
அதாவது எங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லைப்பா. வாய்ப்பு இருந்தால் எங்களுக்கு அதை பத்தி தெரியும், பத்திரத்தை பற்றிலாம் தெரியும். எங்களுக்கு தெரியல. இப்போதான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இப்போதான் எங்க ஆளுங்க சொன்னாங்க வரும்போது. அது முழு விவரம் கிடைச்ச பிறகு நான் தகவலை சொல்றேன். ஏன் இங்கே இருக்கிற திமுக வாங்கலையா? வாங்காத கட்சி அண்ணா திமுக கட்சி ஒன்று தான். புரியுதுங்களா? அதாவது நாங்கள் சொல்றது, நீங்கள் பாரதிய ஜனதா திமுக வாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே, பயந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஆ, அது வாங்கியிருக்காங்களே, அவையெல்லாம் பதில் சொல்லிட்டோம். அப்போ தானே வெளியில் வரும். இப்படி தடுத்தா தான் எங்களை போல இருக்கிற கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பணம் இது கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நிதி திரட்டி எங்களை போல இருக்கிற கட்சி ஒடுக்குறாங்க, நெசுக்கிறாங்க.
நீங்க வரவேற்கிறது அதிமுக.
நிச்சயமாக வரவேற்கிறோம்.
அந்த மேகதாது அணை விவகாரம் சம்பந்தமா ஒரு விஷயத்தை
ம் அதுவும் சொன்னேன். இந்த ஆட்சி வந்த பிறகு என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே கண்டுக்கல. நல்லா சிந்திச்சு பாருங்க. காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர்முறைப்படுத்து ரெண்டும் அமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய பணி செய்யாம அதுக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பணி, அதாவது நீர் முறைப்படுத்த முடியும்னா அங்கே எவ்வளோ தண்ணி வருது, எவ்வளோ டேம் இருக்குது என்னன்னு பரிந்துரைத்து ஆணையத்துக்கு வந்துடணும். ஆணையம் வந்து ஒவ்வொரு மாதம் கூடி அதுக்கு சம்மந்தப்பட்ட மாநிலத்தில் எவ்வளோ தண்ணின்னு பகிர்ந்து கொடுப்பாங்க. அதுதான் அதனுடைய வேலை. நாங்கள் இருக்கும்போது என்னாச்சு, இதே மாதிரி கொண்டு வந்தாங்க, கர்நாடக அரசு கொண்டு வந்தாங்க. நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம், அதை நிராகரிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மத்திய நீர்வள ஆணையம் நினைக்கிறேன், அவர் மீது நாங்கள் உச்சநீதிமன்றம் மான நஷ்ட வழக்கே போட்டோம். இன்றைக்கு என்ன ஆச்சு? இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் ஆட்சி சொல்லின்றவர் அந்த ஆணையத்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்கே வந்து என்ன பேசுனான்னு எங்களுக்கு தெரியாது. பத்திரிகை கூட்டத்திலையும் பார்க்குறதானே, அமைச்சர் சொல்கிறதானே எங்களுக்கு தெரியும். நாங்கள் எதிர்க்கட்சி. அதனால அதில் வந்து இன்றைக்கி central commission, central central water கமிஷனுக்கு இன்றைக்கி அதுக்கு வந்து சிபாரிசு செஞ்சு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்போ ஏதாவது நடவடிக்கை எடுத்துகிட்டு என்ன ஆகுறது? அதுதான் நான் இன்றைக்கு தினம் பேசுகிறேன். ஏன் இவ்வளோ மெத்தனகரமாக இருக்கிறீங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் போராடி உச்சநீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு நாங்கள் பெற்று தந்ததை அதை கூட காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க. உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்குது. ஆணையத்துக்கு என்ன பவரு, இதுக்கு என்ன பவர்னு மத்திய அரசாங்கம் நிர்ணயிக்கப்படும். அந்த அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு போய்கிட்ட பொழுது நீங்க வந்து ஏன் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க? நிராகரிக்க வேணும்ல. அதுதான் நேற்று பேசினேன்.
பாஜகவோட கூட்டணியில் இருந்த காலகட்டத்துல அஹ், முக்கியமான பிரச்சனைகளுக்கு எதுக்குமே வாய் திறக்காத வந்து வாய் திறக்க
இதெல்லாம் விமர்சனம் இல்லை, இது உண்மை.
இல்ல குற்றச்சாட்டுகள்.